வெள்ளி விழா காணும் மக்கள் சிந்தனை பேரவைக்கும் அதன் தலைவர் ஸ்டாலின் குணசேகரன் அவர்களுக்கும் என் வாழ்த்தும் பாராட்டும். தொடங்கிய இடத்திலிருந்து இலக்கு நோக்கி 25 ஆண்டுகள் தொய்வின்றி தொடர்ச்சியாக லட்சியத்தை தோள்களிலும் இதயத்திலும் சுமந்து கொண்டு நடைபோடும் மக்கள் சிந்தனை பேரவையை நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன், என் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈரோட்டில் புத்தக விழாவில் நான் உரையாற்றிய சொற்பொழிவுகள் இன்னும் மக்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கின்றன, இன்னும் அது கொஞ்சம் விவாதிக்கப்படுகிறது என்பதையெல்லாம் கேட்கிற பொழுது அந்த அமைப்பு எத்தனை பெரியது, அதற்கான வீச்சு எவ்வளவு உயர்ந்தது என்று நான் புரிந்து கொள்கிறேன். வாசித்தல் என்பது ஒரு சமூகத்துக்கு அறிவின் சுவாசித்தல். உடல் என்ற இந்த பருப்பொருள் வளர்வதற்கு உணவு என்ற பருப்பொருள் எவ்வளவு அவசியமோ, மனம் என்ற நுண்பொருள் வளர்வதற்கு வாசிப்பு என்ற நுண்பொருள் மிக மிக தேவை. இந்த அறிவு ஜோதி அணையாதது. ஏந்திய கைகள் வேண்டுமானால் மாறிக்கொண்டிருக்கலாம். அந்த அறிவின் தணல், அது கொடுக்கிற ஒளி இந்த மண்ணுக்கு காலந்தோறும் தேவை.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான 20ஆம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் 2 முதல் 13 வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. இது மாநிலம் தழுவிய புத்தக திருவிழா.